இந்த பேப்பர்ல முதலாவது கேள்வியை பாருங்க. நிவாரண சேவைகள் திணைக்களத்தின் தெளிவான ஒழுங்கமைப்பு அட்டவணையினை காட்சிப்படுத்தாமையினால் அத்திணைக்களத்துக்கு வருகை தரும் பொதுமக்கள் பல்வேறு வசதியினங்களுக்கு உள்ளாவதாக தொடர்ந்து அறிக்கையிடப்படுகிறது. இப்படி ஒரு வசனத்தை தந்திருக்கிறாங்க. இதுக்கு கீழே அந்த ஒழுங்கமைப்பு அட்டவணை தொடர்பாக ஒரு சில கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இதுல முதலாவது தொடக்கம் ஐந்து வரையான வினாக்கள் பின்வரும் நிகழ்வை சந்தர்ப்பத்தை அடிப்படையாக கொண்டனவாகும். பாருங்க, இதுக்கு விடையை பார்ப்போம். ஒழுங்கமைப்பு அட்டவணை என்றால் என்ன? இது வந்து பணியாள் குழுவினருக்கும் கருமங்களுக்கும் இடையான தொடர்புகளை விளக்கும் அட்டவணையாகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒபிசிகள்ல என்ட்ரன்ஸ்ல போட்டிருப்பாங்க. திணைக்கள தலைவர்ல இருந்து ஆக அலுவலக பணியாளர் வரைக்கும் உரிய பதவிகள் வந்து அதுல ஒழுங்கு ரீதியாக குறிக்கப்பட்டிருக்கும். ஏதாவது ஒரு ஒடர்ல மேலிருந்து கீழாக அந்த பதவி நிலைகள் குறைந்து கொண்டு வார மாதிரி, பதவி அதிகாரங்கள் குறைந்து கொண்டு வார மாதிரி அந்த அட்டவணைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். அதிலிருந்து அந்த அதிகார ஒழுங்கமைப்பெல்லாம் பா நாங்க கீறிக்கொள்றது. அதிகார ஒழுங்கமைப்பு வரைபடம் அது வேறது, இது வேறது. அதிகார ஒழுங்கமைப்பு வரைபடம் வந்து அது கூம்பு வடிவில் இருக்கும். அது நாங்கள் அடுத்த கிளாஸ்களில் பார்க்கலாம். இப்ப பார்ப்போம் ஒழுங்கமைப்பு அட்டவணை. ரெண்டாம் கேள்வியை பாருங்க. ஒழுங்கமைப்பு அட்டவணையின் உள்ளடக்கப்பட்டுள்ள உள்ளடக்கப்பட வேண்டிய விடயம் ஒன்றை சுருக்கமாக குறிப்பிடுக. இதுல வந்து அதிகாரம் பகிரப்பட்டுள்ள முறைதான் அதில் சொல்லப்பட்டிருக்கும். திணைக்கள தலைவர், அவருக்கு கீழே இருக்கிற அவருக்கு உதவியான பதவி நிலை உத்தியோகத்தர்கள், பதவி நிலை உத்தியோகத்தருக்கு கீழே அவங்க அவங்களோட கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கிற ஏனைய உத்தியோகத்தர்கள், இவங்களெல்லாம் ஒழுங்கு ரீதியாக அதில் சொல்லப்பட்டிருக்கிறதால அந்த அதிகாரங்கள் அவங்களுக்கு எந்த மாதிரி பகிரப்பட்டிருக்கின்ற விடயம் அதில் சுட்டி காட்டப்பட்டிருக்கும்.
அதில் பாருங்க, மூன்றாவது கேள்வியை பாருங்க. ஒழுங்கமைப்பு அட்டவணை பணியாட் குழுவினருக்கு முக்கியமாகும் சந்தர்ப்பம் ஒன்றினை குறிப்பிடுக. அதாவது இந்த ஒழுங்கமைப்பு அட்டவணை அலுவலகத்தில் வேலை செய்கிற உத்தியோகத்தர்களுக்கு எந்த வகையில முக்கியத்துவம் முக்கியத்துவம் முக்கியமாகிறது? உத்தியோகத்தர்களுக்கு தங்களுக்குரிய பொறுப்புகளை விளங்கிக் கொள்வதற்கு உதவுது. தங்களுக்கு தங்களுக்குரிய பொறுப்புகள் அப்படின்னா தாங்க யாருக்கு பொறுப்பு சொல்ல வேண்டும், தாங்க யார் எந்த மேற்பார்வையின் கீழ் நாங்க வேலை செய்கிறோம்ன்றதை நாங்க அந்த ஒழுங்கமைப்பு அட்டவணையில அறிந்து கொள்ள முடியும். அடுத்தது பாருங்க, இந்த ஒழுங்கமைப்பு அட்டவணை சேவை பெறுநருக்கு முக்கியமான சந்தர்ப்பம் ஒன்றினை குறிப்பிடுக. அதாவது எங்கட திணைக்களத்துக்கு சேவைகளை நாடி வர பொதுமக்களுக்கு இந்த ஒழுங்கமைப்பு அட்டவணை எந்த வகையில உதவி செய்யும்? அவங்களுக்கு தங்கட தங்கட சேவைக்குரிய அலுவலர்களை எங்க சந்திக்க, எங்க தொடர்பு கொள்ளலாம், எந்த பிரான்ச்ன்றதெல்லாம் அதில் பார்த்து கொள்ளிடும், அறிந்து கொள்ளிடும். தங்கள் சேவைக்குரிய அலுவலர்களிடம் சரியாக செல்வதற்கு இந்த ஒழுங்கமைப்பு அட்டவணை அவங்களுக்கு உதவி புரியுது. உதாரணமாக சோசியல் சேவை செஞ்சோம்னா சோசியல் சேவைக்குரிய அந்த ஒழுங்கமைப்பு அதில் காட்டப்பட்டிருக்கும். ஆறு சமூக சேவை உத்தியோகத்தர், அவருக்குள்ள முகாமைத்துவ பிரதம முகாமைத்துவ உத்தியோ முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர், அந்த மாதிரி அந்த ஒழுங்கொண்டு அங்கே காட்டப்பட்டிருக்கும். அதை வச்சு பொதுமக்கள் அந்த உரிய உரிய உத்தியோகத்தர்களை தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது பாருங்க, ஒழுங்கமைப்பு அட்டவணை வைப்பதன் மூலம் அதிகாரம் தொடர்பில் விளங்கிக் கொள்ளக்கூடிய விடயம் ஒன்றை குறிப்பிடுக. அதிகாரம் தொடர்பில், அதாவது திணைக்களத்தின் திணைக்களத்தின் அதிகாரம் யார் ரகையில் இருக்கின்றது அந்த ஒழுங்கமைப்பு அட்டவணையை பார்த்தா தெரியும். திணைக்கள தலைவரிடம் இருக்கும். திணைக்கள தலைவர் வந்து அவற்றை பதவி நிலை அதில் சொல்லப்பட்டிருக்கும். ஒன்று பிரதேச செயலாளர்டா பிரதேச செயலாளர், மாவட்ட செயலாளர்டா மாவட்ட செயலாளர், ஆணையாளர்டா ஆணையாளர், உதவி ஆணையாளர்டா ஆணையாளர், அந்த மாதிரி எந்த மாதிரி அந்த பதவி நிலைகள் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கும். அதிலிருந்து திணைக்களம் யார் அதிகாரத்துக்கு கீழ் இருக்கின்றதை அறிந்து கொள்ளலாம். அடுத்தது பாருங்க, கோப்பிடல் முறையில் பழைய முறை உண்டு, டொக்கட் முறை. பாப்பம் டொக்கட் முறை என்றா என்னன்னு சொல்லி. டொக்கட் முறையில் கோப்பிடல் என்றால் என்ன? அதாவது அல்மாரியை சிறிய அறைகளாக ஒதுக்கி அவ்வறைகள் அவ்வறைகளில் அகராதி முறையில் கோப்பிடும் முறை.
அடுத்தது நவீன கோப்புடல் முறையாக தற்போதைய அலுவலகங்களில் பெரும்பாலும் நடைமுறையில் உள்ள கோப்பிடும் முறை அது நவீன கோப்புடல் முறை. அதாவது எங்களோட அலுவலகங்களில் இப்போதைக்கு நாங்கள் மெயின்டைன் பண்ற ஃபைல் சிஸ்டம் வந்து கிடை கோப்புடல். இதுதான் நவீன முறையில இப்போதைக்கு சொல்லப்படுகிறது. கிடை கோப்புடல் என்றா கிடையா வச்சிருக்கிற கோப்புகள் இல்லை, அந்த பேரு கிடை கோப்புடல். அடுத்தது நிலைக்குத்து கோப்புடல் பாப்போம். கடிதங்கள் கட்டுப்படாது கோப்பிடும் நவீன கோப்பிடும் முறை. இதுதான் நிலைக்குத்து கோப்பிடல் முறை. இது முற்றாக ஒவ்வொரு கிளையிலையும் இருக்க மாட்டாது. மிக முக்கியமான விடயங்கள் உள்ளடங்கின இடங்கள்ல மட்டும்தான் இது இருக்கும். அதாவது கட்டப்படாத ஆவணங்கள், துளையிட்டு கட்ட முடியாத ஆவணங்கள், மிக அவதானமாக கையாள வேண்டிய ஆவணங்கள். ஏதாவது உதாரணத்துக்கு திணைக்களத்துக்குரிய சான்றிதழ்கள், நிலையான வைப்பு சான்றிதழ்கள், அப்படியான சான்றிதழ்கள் அதில் வச்சு அயன் சேவிலையோ எதுங்கேயோ வச்சு பாதுகாத்துக் கொள்வாங்க. அது அந்த நிலை குத்து கோப்பிடல் முறை. ஒரு ஆஃபீஸுக்கு ஒரு ஃபைல் அப்படி அந்த அந்த மாதிரி இது மெயின்டைன் பண்ணப்படும். கட்டப்படாத கோவை வந்து நிலைக்குத்து கோப்பிடல். கட்டப்படுகின்ற ஆவணங்கள் கட்டப்பட்டு பாதுகாக்கப்படுகின்றது வந்து கிடைக்கோப்பிடல். அந்த புத்தக கோவை, பிளந்த கோவை எல்லாம் நாங்கள் பாவிக்கிறது இந்த கிடைக்கோப்பிடல் முறைக்குள்ளே உள்ளடங்கும். அடுத்தது பாருங்க, நவீன கோப்பிடல் முறையில் கணனி கோவைப்படுத்தலானது என்ன பெயரால் அழைக்கப்படும்? இலத்திரனியல் கோவை முறை என்று இது அழைக்கப்படும். செகண்ட் பார்ட்டை பாருங்க. இதுல வந்து ஒரு பந்தி தந்திருக்கிறாங்க. பிரதிபுர காணி அலுவலகத்தில் சி சுசாந்த என்பவர் அலுவலக பணியாளர் சேவையில் ரெண்டாயிரத்தி பதினாறு ஆறு முதலாம் தேதி தொடக்கம் கடமையாற்றி கொண்டிருக்கிறார். இவர் மூன்று வருடங்களுக்குள் வினைத்திறமைகான் தடைப்பரீட்சையில் சித்தியடையாமை காரணமாக இன்று வரை நியமனம் உறுதிப்படுத்தப்படவில்லை. எனினும் கடந்த வருடங்களில் பரீட்சைகள் நடத்துவதில் ஏற்பட்ட தாமதங்கள் காரணமாக ரெண்டாயிரத்தி பத்து பத்தொன்பது அஞ்சு ஏழாம் தேதி நடைபெற்ற வினைத்திறமைகான் பரீட்சையில் இவர் சித்தியடைந்துள்ளார். இவருக்கு பதவியை உறுதிப்படுத்துமாறு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஆகிய வருடங்களிலிருந்து சேவை உறுதிப்படுத்தல் கோரி அனுப்பப்பட்ட கடிதங்கள் இவரது சுய விவர கோவையில் இருபத்தாறு முப்பது நாற்பத்தேழு ஐம்பத்தி மூணு ஆகிய பக்கங்களில் கட்டப்பட்டுள்ளன.
இவருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுகளில் ஆண்டேற்றங்களும் வழங்கப்பட்டுள்ளன. இவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்பதாம் தேதி கிடைக்கப்பெற்ற வினைத்திறமைகான் பரீட்சை பெறுவதற்கு அமைய சேவை உறுதிப்படுத்தல் வழங்குமாறு கோரிக்கை விடுத்து மீண்டும் ஒரு கடிதத்தினை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பத்து நாலாம் தேதி காணி உதவி ஆணையாளருக்கு சமர்ப்பித்துள்ளார். இந்த சம்பவம் விடயம் தொடர்பான தொடர்பாக கீழே உள்ள ஒவ்வொரு வினாவுக்கும் உரிய சரியான பொருத்தமான விடையை புள்ளிக்கோட்டில் எழுதுக. இதுதான் ஒரு பந்தி தந்திருக்கிறாங்க ஒரு உத்தியோகத்தர சேவை உறுதிப்படுத்தல்கள் தொடர்பாக. இதுல தரப்பட்ட கடிதங்களுக்கு அமைய என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்க பாப்போம். சே சுசாந்த அலுவலக பணியாளர் அவர்களால் இறுதியாக வழங்கப்பட்ட கடிதம் அவரது சுய விவர கோவையில் அறுபத்தி மூணாவது கடிதமாக ஆவணத்த ஆவணப்படுத்தப்பட்டது. எனின் அவரது கோவையில் உள்ள நாற்பத்தி ஏழாவது இலக்க கடிதத்தில், சாரி இது நாற்பத்தி ஏழு இல்லை, இது முப்பது, இதுல முப்பதாம் இலக்கம் வர வேணும். இது தவறுதலாக நாற்பத்தி ஏழு என்று போடப்பட்டிருக்கு. இந்த நாற்பத்தி ஏழுக்கு பதிலாக எங்களுக்கு வர வேண்டியது வந்து முப்பதாவது இலக்க கடிதத்தில் குறிக்க வேண்டிய இரட்டை குறிப்பு எவ்வாறு எழுதப்பட வேண்டும்? அவரது சுயவிவர கோவையில் இருக்கிற முப்பதாவது இலக்க கடிதத்தில் குறிப்பிடப்பட வேண்டிய இரட்டை குறிப்பு. உங்களுக்கு தெரியும், இரட்டை குறிப்பு என்று சொன்னா ஒரு கடிதத்துல டி மாதிரி ஒரு வரைவு ஒன்று போட்டு நாங்க என்ன செய்வோம் என்று சொன்னா, ஒரு பக்கம் முதல் வந்த கடிதங்கள், அடுத்த பக்கம் அதுக்கு பிறகு அந்த கடிதத்துக்கு பிறகு வந்த கடிதங்கள். அதாவது அந்த குறிப்பிட்ட கடிதத்துக்கு முதல் வந்த கடிதங்கள் ஒரு பக்கமும் பிறகு வந்த கடிதங்கள் ஒரு பக்கம், அந்த அந்த விடயம் தொடர்பாக அந்த இலக்கத்துங்களை நாங்க குறித்து கொள்றது.
இதுல எங்களுக்கு அவருக்கு முப்பதாவது இலக்க கடிதத்துக்கு முதல் வந்த கடிதம், முதல் கட்டுப்பட்ட கடிதம் இருபத்தாறாம் இலக்க கடிதமாக இருக்குது. அதை நாங்கள் ஒரு பக்கம் போட்டிருக்கிறோம். அடுத்தது இந்த முப்பதாவது இலக்க கடிதத்துக்கு பதிலாக பிறகு பிறகு முப்பதாவது கடிதத்துக்கு பிறகு அவற்றை சேவையை உறுதிப்படுத்தல் தொடர்பாக வந்த கடிதங்கள், போன கடிதங்கள், நாங்கள் அனுப்பின கடிதங்கள் என்று சொல்லி மூன்று கடிதங்கள், நாற்பத்தேழு, ஐம்பத்தி மூணு, அறுபத்தி மூணு இந்த மாதிரி கடிதங்கள் இதில் இருக்குது. இது அந்த கடிதம் முப்பதாவது இலக்க கடிதத்துக்கு பிறகு. இதுதான் இந்த இரட்டை குறிப்பு எழுதப்படும் முறை. ரைட், இதை பாருங்க. சி சுசாந்த அலுவலக பணியாளர் அவர்களால் இறுதியாக வழங்கப்பட்ட கடிதம் தொடர்பாக வரைவு கடிதம் ஒன்றினை உதவி ஆணையாளருக்கு சமர்ப்பிக்கும் வகையில் அலுவலக குறிப்பு ஒன்றை எழுதுக. இது என்னண்டா, இவருக்கு நாங்க கன்ஃபர்மேஷனை கேட்டு யாருக்கு அனுப்ப போறோம்? ஆணையாளருக்கு அனுப்ப போறோம். ஆணையாளருக்கு அனுப்புறோம்னா நாங்க என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு வரைவு கடிதம் தயாரிக்க வேணும். அந்த வரைவு கடிதத்தை திணைக்கள தலைவருக்கு அனுமதிக்கு போறோம்னா அதுக்கு ஒரு அலுவலக குறிப்பு எழுத வேண்டும். இந்த அலுவலக குறிப்பு எப்படி எழுதுறேன் பாப்போம் பாருங்க. கிளை தலைவர், உதவி ஆணையாளர், என்ன அந்த அலுவலக குறிப்பு யார் யார் ஊடாக போகுதோ அதுகள் மேலுக்கு போடப்பட வேண்டியது. இதுலையும் பாருங்க, இந்த பக்க இலக்கம் வந்து மூன்றாக இருக்கும். இது ஏன் என்று நான் சொல்றேன் பாருங்க. இது மூன்று, இந்த பக்க இலக்கம் வந்து மூன்று. இதுல பாருங்க, நாங்க குறிப்பெழுத போறோம். இந்த உரிய அலுவலரின் நியமன திகதி ரெண்டாயிரத்தி பதினாறு ஆறு ஒன்று, அது பக்க இலக்கம் மூன்றுல கட்டப்பட்டிருக்கும். ஏன் எப்படி பக்க இலக்கம் மூன்று? நாங்க கெஸ் பண்ணி தான் இது போறோம். ஏன்னா ஒருத்தர் பர்சனல் ஃபைல் வந்து முதலாவதாக வரலாற்று தாள் இருக்கும், இரண்டாவதாக நியமன கடிதத்துல பிரதி இருக்கும், மூன்றாவதாக நியமனத்தை பொறுப்பேற்ற அதாவது டியூட்டி அசிம் லெட்டர் இருக்கும். இந்த டியூட்டி அசிம் லெட்டரை வச்சுத்தான் நாங்கள் அவற்றை நியமன திகதி கணிக்கப்படுறது. நியமன திகதியாக கொல்லப்படுற திகதி அந்த டியூட்டி அசிம் லெட்டர்ல கொல்லப்பட்ட திகதி, அந்த கடமையை பொறுப்பேற்ற திகதி.
அந்த கடிதம் வந்து மூன்றாவதாக அந்த சுய விவர கோவையில கட்டப்பட்டிருக்கும். இது அந்த சுய விவர கோவை என்று மட்டுமல்ல, சகல சுய விவர கோவைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நாங்க கெஸ் பண்ணி போடலாம் அல்லது போடாமலும் விடலாம். இதுங்க அவர நியமன தேதியை அறிஞ்சு கொள்றதுக்கு. திரும்ப கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அஞ்சு ஏழாம் தேதி நடைபெற்ற வினைத்திறமைக்கான பரீட்சையில் அவர் சித்தி அடைந்துள்ளார். இதன்படி சேவை உறுதிப்படுத்த முடியும். சேவை உறுதிப்படுத்தல் தொடர்பில் ஏற்கனவே கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. இருபத்தாறு முப்பது நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி மூன்று இந்த இலக்கங்கள்ல அனுப்பப்பட்ட கடிதங்கள் இருக்குது. மீண்டும் சேவை உறுதிப்படுத்தல் வழங்குமாறு கோரிக்கையை விடுத்து உத்தியோகத்தரால் தரி சமர்ப்பிக்கப்பட்ட கோரிக்கையை ஆணையாளருக்கு அனுப்புவதற்கான வரைவு கடிதம் தங்களின் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்படுகிறது என்று சொன்னா நீங்க சைன் பண்ணணும். அதுல சைன் பண்ணி முடிய திணைக்கள தலைவருக்கு அந்த வரைவு கடிதத்தை போட்டால் வரைவு கடிதம் திணைக்கள தலைவரால அனுமதிக்கப்படும். அல்லது அவற்றை ஏதாவது திருத்தங்கள் செய்யப்பட்டு அந்த கடிதம் அனுமதிக்கப்படும். அதற்கு பிறகு நீங்க ஒரிஜினல் கடிதத்தை நீங்க கிரியேட் பண்ணி சைனுக்கு போடலாம். இதுதான் அந்த அலுவலக குறிப்பு எழுதுகிற முறை. பாருங்க, அடுத்தது ரெண்டாம் கேள்வியை பாருங்க. அடுத்தது சமூக பராமரிப்பு நிலையம் தொடர்பாக வேல்பூர் வேல்புரம் சமூக பராமரிப்பு நிலையம் திறப்பு விழா தொடர்பாக ஒரு அழைப்பிதழ் ஒன்று தயாரிக்குமாறு சொல்லப்பட்டிருக்கு. அதுல உதவி பணிப்பா உதவி பணிப்பாளர், அடுத்தது பிரதி பணிப்பாளர், பிரதேச செயலாளர் இவங்களையெல்லாம் உள்ளடக்கி ஒரு கௌரவ விருந்தினர், சிறப்பு விருந்தினர், பிரதம விருந்தினர் என்ற அடிப்படையில அந்த அழைப்பிதழ் தயாரிக்கப்பட வேண்டும். பாருங்க, நாங்க எப்படி தயாரிக்க போறோம் அந்த அழைப்பிதழ் உங்களுக்கு தெரியும். அதுக்கு ஒரு ஓர்டர் இருக்கு. எங்கட ஏ ஃபோர் ஷீட்டில் இந்த மாதிரி பிரித்து தான் நீங்கள் செய்வீங்க. ஆனால் நீங்கள் எக்ஸாமுக்கு எழுதிக்க இந்த மாதிரி எழுத வேணும்ன்ற அவசியம் இல்லை. ஓர்டராக நீங்கள் எழுதிட்டு வரலாம். என்னண்டு விடயம், திறப்பு விழா, எங்க, காலம், நேரம், இடம். அதுக்கு பிறகு தலைவர், உதவி பணிப்பாளர், பிரதம விருந்தினர் சமூக சேவைகள் பணிப்பாளர், சிறப்பு விருந்தினர் சமூக சேவைகள் பிரதி பணிப்பாளர், கௌரவ விருந்தினர் பிரதேச செயலாளர். இந்த மாதிரி இந்த ஓர்டர்கள் பிரதம விருந்தினர், சிறப்பு விருந்தினர், கௌரவ விருந்தினர் என்ற ஓர்டர் உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேண்டும். அந்த ஓர்டருக்குள்ளான் இந்த அழைப்பிதழ் அடங்க வேண்டும். அதே மாதிரி அந்த விரும்பினர் விருந்தினரை வரவேற்றல் மற்ற நிகழ்வுகள் வந்து இந்த மூன்றாவதா காட்டப்பட்டிருக்கிற இதை பாருங்க. கட்டிட திறப்பு விழா, தேசிய கொடியேற்றல். இதுல ரெண்டு விடயம், கட்டிட திறப்பு விழாவும் தேசிய கொடியேற்றலும் மாறி மாறி நீங்க எதில் சரி, தேசிய கொடியேற்றல் ஏற்றிட்டு கட்டிடத்தை திறந்தாலும் சரி, கட்டிடத்தை திறந்துட்டு தேசிய கொடி ஏற்றினாலும் அது பொருத்தமானது, ரெண்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அதுக்கு முடிய மங்கள விளக்கேற்றல், தேசிய கீதம் இசைத்தல், இரண்டு நிமிட மௌன அஞ்சலி, தலைவர் வரவேற்புரை, கலை நிகழ்வுகள். அடுத்தது கௌரவ விருந்தினர் சிறப்பு உரை, சிறப்பு விருந்தினர் உரை, பிரதம விருந்தினர் உரை, தலைவர் நன்றி உரை. இந்த உரைகள் வந்து அதே ஓர்டருக்கு தான் வரணும். இதுவும் வந்து இந்த சிறப்பு விருந்தினர், பிரதம விருந்தினர், சிறப்பு விருந்தினர், கௌரவ விருந்தினர் நாங்கள் இங்கே போடியக்க ஒரு ஓர்டர் வரும். இது தலகிழா மாறி இந்த பேசுறதுக்குரிய உரைக்குரிய அந்த விருந்தினர் விவரம் வந்து மாறி வரும். இதுல பிரதம விருந்தினர், சிறப்பு விருந்தினர், கௌரவ விருந்தினர் வரும். இந்த உரைக்கு வந்து கௌரவ விருந்தினர், சிறப்பு விருந்தினர், பிரதம விருந்தினர் ரெண்டு வரும். இந்த ஓர்டருக்காகத்தான் உங்களை இந்த அழைப்பிதழை அவங்க தயாரிக்க சொல்றாங்க. இப்படியான ஒரு நுணுக்கங்களுக்கு இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் கட்டாயம். பாப்போம் மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி பாருங்க, படிவம் தயாரிக்கிறது. ஒரு திணைக்களத்துல கொரோனா மூன்றாம் கட்ட தடுப்பூசி வழங்குதல் தொடர்பாக தகவல்கள் தேவைப்படுது. உத்தியோகத்தர்கள்ட்ட இருந்து குறித்த தகவல்களை பெற்றுக்கொள்ளணும். ஆனால் எல்லா உத்தியோகத்தரும் அஞ்சூறு அறுநூறு இருக்கிற அலுவலகங்கள்ல ஒவ்வொரு உத்தியோகத்தர்கிட்டையும் கேட்டுக்கிட்டு எழுதிட்டு இருக்கிறாது. ஏன்னா அதுக்குரிய அலுவலர்கள் எங்கட அலுவலகத்தில் இல்லாமல் இருக்கும். இப்போ அவங்கக்கிட்ட இருந்தால் தகவலை சு சுயமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில ஒரு படிவம் ஒன்று தயாரிக்கப்பட வேணும். இப்போ அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அந்த கடிதத்துக்கு அந்த படிவத்துக்கு இலக்கம் தந்திருக்கிறாங்க. சிஓஆர் பன்னெண்டு என்ற ஒரு இலக்கத்துல படிவம் ஒன்று தயாரிக்க சொல்லி நாங்கள் அந்த படிவம் தயாரிக்கிறோம். சொன்னா முதலாவது ஒரு படிவம் தயாரிக்கிறதுக்கு முதலாவது தேவை இலக்கம், இரண்டாவது தலைப்பு, மூன்றாவது அறிவுறுத்தல், நாலாவது கோடுகள் பெட்டிகள். அந்த இதுகள் கட்டாயம் அடங்கி இருக்கணும் ஒரு படிவம் தயாரிக்கணும் அப்படின்னு சொன்னா. இதுல பாருங்க, முதலாவது இலக்கம் இருக்குது, அடுத்தது தலைப்பு இருக்குது, தந்திருக்கிறாங்க தந்திருக்கிறாங்க நாங்க ஒரு போட்டுக்கொள்ளலாம். அந்த அந்த வசனத்துக்கு ஏற்ற அந்த பந்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு தலைப்பு, அந்த விடயத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொருத்தமான ஒரு தலைப்பு.
அடுத்தது பாருங்க, முழு பெயர், தேசிய அடையாள அட்டை இலக்கம், நிரந்தர விலாசம், இதுகளெல்லாம் வருது. இதோட சேர்த்து ஒரு அறிவித்தல் அறிவுறுத்தல் போட்டிருக்காங்க. விவர அட்டை இணைக்கப்பட வேண்டும், விவர அட்டை பிரதி இணைக்கப்பட வேண்டும் என்று வரணும். விவர அட்டை பிரதி இணைக்கப்பட வேண்டும். செலுத்தப்பட்ட தடுப்பூசி விவரம் என்று போடேக்க நாங்கள் கீழுக்கு வேற போட்டோகாப்பி ஒன்று இணைக்க வேணும்னு சொல்றாங்க. மற்றது கோடுகள் இருக்கு. பெட்டிகளுக்கு பாருங்க, தேசிய அடையாள அட்டை இலக்கத்துக்கு நாங்கள் பெட்டி அடிக்கலாம், பன்னெண்டு நம்பர் எழுதுற மாதிரி. தொலைபேசி இலக்கத்துக்கு பத்து நம்பர் போடுற மாதிரி அந்த பெட்டிகள் நீங்கள் அப்ளிகேஷனில் பார்த்தா தெரியும், வேறு அப்ளிகேஷனில் இதெல்லாம் போட்டு உறுதிப்படுத்தல், உரிய உத்தியோகத்தர் உறுதிப்படுத்துறாரு, இது மேல சொல்லப்பட்ட விடயங்கள் எல்லாம் உண்மைதான் என்று சொல்லி இந்த மாதிரி அவர் தயாரித்து எங்களுக்கு தருவார் என்று சொன்னால் நாங்கள் இதை நாங்கள் சமரி பண்றது, ஷெட்யூல் பண்றது. இவ்வளவுதான் இந்த படிவம் தயாரிக்கிறது விடயங்கள்ல நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது. இதை பார்த்தாலே உங்களுக்கு நீங்கள் இல இலகுவாக படிவம் தயாரிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் மாறுவீங்க. ஏன்னு அந்த விடயங்களை இந்த முழு பெயர், தேசிய அடையாள அட்டை இலக்கம், நிரந்தர விலாசம், பதவி பெயர், இது ஒரு ஓர்டருக்கு வந்தா சரி, மாறிடக்கூடாது. பதவி பெயரை மேலுக்கு போட்டு அது எங்களை முழு பெயர் விலாசம் அதெல்லாம் தேவையில்லை. தொலைபேசி இலக்கம், முழு பெயர், அடா அடையாளம் அந்த மாதிரி வர அது பிள்ளையாது. ஆனால் அந்த இந்த ஓர்டருக்கு நாங்கள் எழுத வேண்டும். அடுத்த கேள்வியை பாருங்க, சுவட் பகுப்பாய்வு என்பதால் விளங்கிக் கொள்வது என்ன? இது வந்து ஒரு வடமாகாண அரச